வணக்கம். தமிழ் பிளஸ் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். சமூகத்தில் ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட்டுள்ளது, எதிர்க்கட்சித் தலைவர் குற்றச்சாட்டு. இலவசமாக வழங்கப்படும் ஷாப்பிங் பைகள் நாளை முதல் வழங்கப்படாது, அரசாங்கம் அறிவிப்பு. கொட்டக்கலை பிரதேச சபைக்குட்பட்ட பிரேத தகன சாலையின் பாரிய மோசடி அம்பலம். கனடாவில் அதிகரித்துள்ள போதைப் பொருள் குற்றச் செயல்கள். இனி விரிவான செய்திகள். தற்போதுள்ள முறைமையில் மாற்றத்தை கொண்டு வந்து நீதி, நியாயம் மற்றும் சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டுவதாக உறுதியளித்து தற்போதைய அரசாங்கம் கொண்டு வந்துள்ள புதிய முறைமை மாற்றத்தில் கொலை கலாசாரம் பரவலடைந்து கொலை நடவடிக்கைகள் அதிகரித்து காணப்படுகின்றன. தற்போது போட்டிக்கு மக்கள் கொல்லப்பட்டு வருகின்றனர். மக்கள் பிரதிநிதிகள் வெளியே சென்று மக்களுக்கு சேவையாற்ற முடியாத நிலை எழுந்துள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு மட்டக்குழி பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இவ்வாறு தெரிவித்தார். இத்தகைய சூழ்நிலைக்கு மத்தியில் அரசாங்கம் பொய் சொல்லிக் கொண்டு சமூகத்தை கொலைக்காரர்கள், பாதாள உலக கும்பல்கள் மற்றும் கொலையாளிகளிடம் ஒப்படைத்துள்ளது. அச்சுறுத்தல்களையும் மிரட்டல்களையும் விடுத்து அரசாளுகையில் சர்வாதிகார போக்கை ஊக்குவிக்கும் நடவடிக்கைகளும் ஈடுபட்டு வருகின்றது. அரசை மையமாக கொண்ட சர்வாதிகார கட்டமைப்பை உருவாக்கி ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கும் முயற்சிகளை தற்போது மேற்கொண்டு வருகின்றது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியை சேர்ந்த வெலிகம தவிசாளர் தனது உயிருக்கு அச்சுறுத்தல்கள் இருப்பதாக கூறி பொலிஸ்மா அதிபருக்கு எழுத்துப்பூர்வமாக கோரிக்கை விடுத்திருந்தார். ஆனாலும் இறுதியில் அவருக்கு பாதுகாப்பு வழங்கப்படாததால் அவர் கொலையாளிகளுக்கு பலியானார். ஜகத் விதான அவர்களுக்கும் கூட உயிருக்கு அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டுள்ளன. இந்த உயிர் அச்சுறுத்தல்களை போலீசார் வெளிப்படுத்தவில்லை. ஜகத் விதான அவர்கள்தான் வெளிக்கொணர்ந்தார். இதுகுறித்து ஜகத் விதான பேசும்போது போலீஸ்மா அதிபர் நேரடியாகவோ அவரை குற்றவாளியாக்கியுள்ளார் என்று எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ஜகத் விதான பேசும்போது போலீஸ்மா அதிபர் நேரடியாகவே அவரை குற்றவாளியாக்கியுள்ளார் என்று எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். வர்த்தக நிலையங்களில் பொருட்களை கொள்வனவு செய்யும் போது இலவசமாக வழங்கப்படும் ஷாப்பிங் பைகள் நாளை முதல் வழங்கப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படும் ஷாப்பிங் பைகளின் விலையும் நாளை முதல் விலை பட்டியலில் உள்ளடக்கப்பட வேண்டும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நாளை முதல் ஷாப்பிங் பைகள் வழங்கப்படாது என ஏற்கனவே வர்த்தமானியும் வெளியிடப்பட்டிருந்ததாக அந்த அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. அதன்படி ஷாப்பிங் பைகள் உள்ளிட்ட பொலித்தீன் பைகளுக்கு நாளை முதல் கட்டாயம் பணம் அறவிடப்பட வேண்டும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவித்துள்ளது. காயங்களுடன் கூடிய சுமார் 1 லட்சம் நீரிழிவு நோயாளிகள் தற்போது நாட்டில் இருப்பதாக இலங்கை மருத்துவ சங்கம் தெரிவித்துள்ளது. நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்படும் காயங்கள் புற்றுநோயை விடவும் மிகவும் ஆபத்தானது என கொழும்பு தேசிய மருத்துவமனையின் இரத்த குழாய்கள் தொடர்பான விசேட சத்திர சிகிச்சை மருத்துவ நிபுணரான பேராசிரியர் ரெஸ்னி காசிம் குறிப்பிட்டார்.
நீரிழிவு நோயாளிகளின் கால்களில் ஏற்படும் சிறிய காயம் கூட காலை வெட்டி அகற்ற வேண்டிய நிலைக்கு செல்லும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. நீரிழிவு நோய் காரணமாக ஒரு காலை இழந்தவர்களில் 30 வீதமானோருக்கு 3 ஆண்டுகளுக்குள் மற்ற காலையும் இழக்கும் ஆபத்து அதிகமாக இருப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நீரிழிவு காயங்கள் ஒரு சில வகையான புற்றுநோய்களை கணையம் மற்றும் நுரையீரல் புற்றுநோய்கள் தவிர மற்ற அனைத்து வகையான புற்றுநோய்களை விடவும் மிகவும் ஆபத்தானது என அவர் எச்சரித்துள்ளார். 100 பேருக்கு நீரிழிவு இருந்தால் 20 பேருக்கு இந்த காயங்கள் ஏற்படலாம். நீரிழிவு காயம் காரணமாக ஒரு காலை இழந்தால் 30 வீதமானோருக்கு 3 ஆண்டுகளுக்குள் மற்ற காலையும் இழக்கும் வாய்ப்பு உள்ளது. 66 வீதமானோருக்கு 5 ஆண்டுகளுக்குள் மற்றொரு கால் இழக்கும் அபாயம் உள்ளது. இப்படி ஒரு பிரச்சனை வந்தால் கால் அகற்றப்படும் வாய்ப்பு 15 மடங்கு முதல் 30 மடங்கு வரை அதிகமாக உள்ளது. அதே சமயம் இவ்வாறு அகற்றப்படும் கால்களில் சுமார் 85 முதல் 90% வரையிலானவை ஒரு சிறிய காயத்திலிருந்தே ஆரம்பிக்கின்றன. இரத்த ஓட்டம் சரியாக செல்லாது, நீரிழிவு காரணமாக நரம்புகள் சரியாக வேலை செய்யாது, கல்சியம் படிவுகள் உருவாகின்றமை போன்றன காரணமாக இருக்கலாம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பொதுமகன் ஒருவர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் கொழும்பு புறக்கோட்டை மொத்த அரிசி விற்பனை நிலையங்களில் சோதனைகளை மேற்கொண்ட பொழுது உள்ளூர் உற்பத்தி அரிசி உரைகளில் தரம் குறைந்த மற்றும் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட தரம் குறைந்த அரிசிகளை பொதி செய்து விற்பனை செய்த வியாபார நிலையம் ஒன்று சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. இதன்போது சோதனை செய்த குறித்த அதிகாரிகள் அந்த அரிசி பொதிகளுக்குள் சீல் வைத்ததுடன் குறித்த வியாபார நிலையத்திற்கு வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சட்டவிரோத நடவடிக்கையில் நுகர்வோர் பாரிய அளவில் பாதிப்படைந்ததோடு வியாபாரிகள் கொள்ளை லாபத்தை ஈட்டி வந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியா ராஞ்சியில் அக்டோபர் 24ஆம் தேதி முதல் 3 நாட்கள் நடைபெற்ற 4வது தெற்காசிய சிரேஷ்ட தடகள சாம்பியன்ஷிப்பில் தங்கள் திறமையை வெளிப்படுத்திய இலங்கை ராணுவ வீர வீராங்கனைகள் நேற்று ராணுவ தலைமையகத்தில் ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோவை சந்தித்தனர். இந்த போட்டியில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி மொத்தம் 59 வீர வீராங்கனைகள் பங்கேற்றனர். அதில் 30 பேர் இலங்கை ராணுவ உறுப்பினர்கள் என்பதும் சிறப்பம்சமாகும். அந்த ராணுவ வீர வீராங்கனைகள் 12 தங்கம், 8 வெள்ளி மற்றும் 7 வெண்கல பதக்கங்கள் என மொத்தம் 27 பதக்கங்களை இலங்கைக்கு வென்று தந்துள்ளனர். இந்த சிறப்பான விளையாட்டு வெற்றிக்காக பங்களிப்பு வழங்கிய அனைத்து வீர வீராங்கனைகளுக்கும் ராணுவ தளபதி தனது வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு அவர்களின் எதிர்கால விளையாட்டு முன்னேற்றத்திற்காக 6 மில்லியனுக்கும் மேற்பட்ட சிறப்பு நிதியுதவியும் வழங்கினர். இதன்போது பதக்கம் வென்ற 18 வீர வீராங்கனைகளுக்கு அவர்களின் அடுத்த நிலைக்கான நிலை உயர்வும் ராணுவ தளபதியினால் வழங்கப்பட்டது. கொட்டகலை பிரதேச சபைக்குட்பட்ட பிரேத தகன சாலையில் தகனத்துக்காக அறவிடப்படும் கட்டணத்தில் கடந்த 6 வருடங்களாக பாரிய மோசடி இடம்பெற்று வருவதாகவும் இந்த மோசடி தொடர்பில் உரிய சட்ட விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
2019ஆம் ஆண்டில் நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காலத்தில் எரிவாயு தட்டுப்பாட்டின் போது அதிகரிக்கப்பட்ட தகனத்துக்கான கட்டணம் பின்னர் எரிவாயுவின் விலை பாரியளவில் குறைந்த போதும் அந்த கட்டணம் குறைக்கப்படாது கொட்டக்கலை மக்களுக்கு பிரதேச சபையின் நிர்வாகம் பெரும் துரோகம் இழைத்துள்ளதாகவும், ஆகவே இனியும் காலம் தாழ்த்தாது இது ஒரு மனித இனத்துக்கு செய்யும் மனிதாபிமான செயற்பாடு என்ற அடிப்படையில் விரைவில் கட்டணத்தை குறைப்பதற்கு சம்பந்தப்பட்ட தரப்பினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை முன்வைத்துள்ளனர். கொட்டக்கலை பிரதேச சபையின் உறுப்பினரும் கொட்டக்கலை ஐக்கிய வர்த்தக சங்க தலைவருமான புஷ்பா விஸ்வநாதன், தேசிய மக்கள் சக்தியின் கொட்டக்கலை பிரதேச சபையின் உப தவிசாளர் ஜேசுதாசன் யாகுலமேரி, ஈரோஸ் ஜனநாயக முன்னணியின் உறுப்பினர் ஜி ராஜேந்திரன் ஆகியோர் கூட்டாக நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே மேற்படி விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. கொட்டக்கலையில் கடந்த செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கொட்டக்கலை பிரதேச சபையின் உறுப்பினரும் கொட்டக்கலை ஐக்கிய வர்த்தக சங்க தலைவருமான புஷ்பா விஸ்வநாதன் சம்பவம் தொடர்பில் கருத்து வெளியிட்டார். கனடாவில் போதைப்பொருள் குற்றச் செயல்கள் அதிகரித்துள்ளதாக அந்நாட்டு பாதுகாப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். 12 ஆண்டுகளில் முதன்முறையாக இவ்வாறு போதைப்பொருள் குற்றச் செயல்கள் உயர்ந்துள்ளதாக கனேடிய புள்ளி விபர திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனினும் இந்த அளவு 2011ஆம் ஆண்டில் பதிவான போதைப்பொருள் குற்றச் செயல்களை விடவும் 61% குறைவாகவே காணப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கஞ்சா, கொக்கைன் மற்றும் ஹெரோயின் தவிர்த்து பிற ஓபியாய்டு வகை போதைப் பொருட்களுடன் தொடர்புடைய கைப்பற்றல் மற்றும் கடத்தல் வழக்குகள் அதிகரித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் 2024ஆம் ஆண்டில் 1 லட்சம் பேருக்கு 128 வழக்குகள் என்ற அளவில் பதிவான போதைப்பொருள் குற்ற விகிதம் 2011ஆம் ஆண்டில் பதிவான 330 வழக்குகளில் இருந்து குறிப்பிடத்தக்க அளவில் குறைந்துள்ளது. 2018ஆம் ஆண்டில் கஞ்சா சட்டப்பூர்வமாக்கப்பட்டதிலிருந்து போதைப்பொருள் குற்றங்கள் தொடர்பான பதிவுகளில் கணிசமான மாற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் கனேடிய புள்ளி விபரவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய ராணுவம் தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து லெபனான் ஜனாதிபதி ஜோசப் அவுன் அத்தகைய ஊடுருவல்களை சமாளிக்க தனது ராணுவத்திற்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். குறித்த தாக்குதல்கள் நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளன. லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா ஆயுத குழுக்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் உறுதிப்படுத்தியுள்ளது. லெபனான் போராளி குழுவுடன் நவம்பர் 2024 போர் நிறுத்தம் இருந்த போதிலும் தெற்கு லெபனானில் 5 பகுதிகளில் இஸ்ரேல் துருப்புகளை பராமரித்து வருகின்றது. மேலும் வழக்கமான வான்வழி தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி வருகின்றது. இந்நிலையில் தாக்குதல்களுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள லெபனான் பிரதமர் நவாப் சலாம், லெபனான் அரசு நிறுவனங்கள் மற்றும் இறையாண்மைக்கு எதிரான ஒரு அப்பட்டமான ஆக்கிரமிப்பு என்று குறிப்பிட்டுள்ளார். தாக்குதலில் பலியானவர்களின் எண்ணிக்கை தொடர்பில் தகவல்கள் வெளியாகவில்லை. ஆனால் உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதாக லெபனானின் சுகாதார அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளுக்கு எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.